ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி தொண்ணூறாவது ஸ்லோகம் இது. பஜந்தி ரங்கேஸ்வர பாதரக்ஷே பிரகல்பயந்தோ விவிதான் புமர்த்தான் உதர்ச்சிஷா சிந்தயதாம் ஜனானாம் சிந்தாமணித்வம் மணயः த்வதீயாः. பஜந்தி ரங்கேஸ்வர பாதரக்ஷே பிரகல்பயந்தோ விவிதான் புமர்த்தான் உதர்ச்சிஷா சிந்தயதாம் ஜனானாம் சிந்தாமணித்வம் மணயः த்வதீயாः. ரங்கேஸ்வர பாதரக்ஷே ரங்கேஸ்வரனின் பாதரக்ஷையே விவிதானு புமர்த்தானு விதவிதமான புருஷார்த்தங்களை வேண்டி, புமர்த்தான் பும்னா புருஷம், அதனால் புருஷார்த்தம் பலவிதமான ஆசைகள் வேண்டி, சிந்தாமணித்வம் நினைத்தாலே நினைத்ததை வழங்கும் சிந்தாமணியாக, அதான் அர்த்தம். சிந்தாமணிங்கிறது ஒரு கல், அதுக்கிட்ட போய் நின்று நாம் நினைக்கிறதெல்லாம் வேணும்னா கிடச்சிரும் எல்லாம், அதான் அர்த்தம். நினைத்தாலே நினைத்ததை வழங்கும் சிந்தாமணியாக சிந்தையதாம் தேவரீரை நினைத்து, பாதுகை அப்படி நினச்சிட்டு இருக்காளாவா, அது ஒரு சிந்தாமணி கல் மாதிரின்னு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நினைத்தாலே நினைத்ததை வழங்கும் சிந்தாமணியாக தேவரீரை நினைத்து சிந்தையதாம் அவ்வாறு நினைத்து பஜந்தி உம்மை வழிபடுகின்ற ஜனானாம் ஜனங்களுக்கு துவதீயாக மணயா உமது மேற்பதி மேற்புறத்தில் பதிக்கப்பட்ட மணிகளின் உதர்ச்சிஷா ஒளி வீசும் கதிர்கள் பிரகல்பயந்தா வேண்டிய ஏற்றையெல்லாம் ஏற்பாடு செய்து அருள்கின்றன. பாது பாதுகையினுடைய மேற்புறத்தில் இருக்கும் ரத்னக்கற்களிலிருந்து வருகின்ற ஒளிக்கதிர்கள் நாம் வேண்டுவதையெல்லாம் அருள் செய்யக்கூடியவை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் அர்த்தம். பொதுவான அர்த்தத்தை சேர்த்து படித்து பார்க்கலாம். ரங்கேஸ்வர பாதரட்சையே விதவிதமான புருஷார்த்தங்களை வேண்டி நினைத்தாலே நினைத்த நினைத்ததை வழங்கும் சிந்தாமணியாக தேவரீரை நினைத்து பஜந்தி உம்மை வழிபடுகின்ற ஜனங்களுக்கு உமது மேற்புறத்தில் பதிக்கப்பட்ட மணிகளின் ஒளி வீசும் கதிர்கள் அந்த பிரகல்பயந்தா வேண்டியவற்றையெல்லாம் ஏற்பாடு செய்து அருள்கின்றன. இதுதான் அந்த ஸ்லோகத்தோட முழுமையான அர்த்தம். ஸ்லோகத்தை உத்தரம் பார்த்துடலாம். அப்படி இருக்க பஜந்தி ரங்கேஸ்வர பாதரக்ஷே பிரகல்பயந்தோ விவிதான் புமர்த்தான் உதர்ச்சிஷா சிந்தயதாம் ஜனானாம் சிந்தாமணித்வம் மணயः த்வதீயாः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.